அன்புள்ள கன்னி ராசி அன்பர்களே, வணக்கம். கன்னி ராசினருக்கு நவம்பர் மாத ராசி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். நவம்பர் மாதம் கடக ராசியில் குரு வக்கரம் அடைந்திருக்கிறார். சிம்ம ராசியில் கேது, துலாம் ராசியில் சூரியன் புதன் சுக்கிரன் இணைவு, விருச்சிக ராசியில் செவ்வாய், கும்ப ராசியில் ராகு, மீன ராசியில் சனி வக்கரம் அடைந்திருக்கிறார். கன்னி ராசிக்கு மூன்றில் செவ்வாய், ஆறில் ராகு சஞ்சரிப்பது நன்மை. மாத பிற்பாதியில், அதாவது நவம்பர் பதினேழாம் தேதி மூன்றாம் இடத்திற்கு சூரியன் செல்கிறார், நன்மை. உங்களுக்குள்ள நெருக்கடிகள் குறைந்து வளமான பலன்களை பெறுவீர்கள். பண வரவுகள் சிறப்பாக இருக்கும். உங்கள் தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். உறவினர்களை அனுசரித்து செல்வது நல்லது. உடல் ஆரோக்கிய ரீதியாக இருந்த பாதிப்புகள் விலகி எதிலும் சுறுசுறுப்புடன் செயல்பட முடியும். சுபகாரியங்கள் கைகூடி மகிழ்ச்சி அளிக்கும். இதுவரை தடங்கலான தாமதமான காரியங்கள் அனைத்தும் சுபமாக நடைபெறும். பெண்களுக்கு மனதிற்கு பிடித்த வரன் அமையும். தொழில் வியாபாரம் செய்பவர்கள் போட்டிகளை எதிர்கொள்ள நேர்ந்தாலும் கிடைக்க வேண்டிய வாய்ப்புகள் கிடைக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு பணியில் நிம்மதியான நிலை இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் பெரிய தொகைகளை ஈடுபடுத்துதல் வேண்டாம். தொழிலில் அதிக அகலக்கால் வைக்கல் வேண்டாம். நவம்பர் மாதம் நான்காம் தேதி பகல் பன்னிரண்டு மணி முப்பத்தி நான்கு நிமிடம் முதல் ஆறாம் தேதி பகல் பதினொன்று நாற்பத்தி ஏழு மணி வரை சந்திராஷ்டமம். சந்திராஷ்டம தினத்தில் கவனமாக இருத்தல் வேண்டும். வண்டி வாகனத்தில் செல்லும் போது கவனம் தேவை. ஆக உத்தியோகத்தை பொறுத்தவரை நன்மைகள் அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்தில் நன்மைகள் அதிகரிக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் ஈடுபட்டவருக்கு பண வரவுகள் அபரிமிதமாக இருக்கும். கலைத்துறையை பொறுத்தவரை நன்மைகள் அதிகரிக்கும். சிலர் கலை நிகழ்ச்சிகளுக்காக வெளிநாடுகள் வெளிமாநிலங்கள் சென்று வரலாம். அரசியல் துறையினருக்கு நன்மைகள் அதிகரிக்கும். கட்சிக்குள் புது பதவிகள் கிடைக்கலாம். மாணவ மாணவியர்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். நன்றாக படிப்பர். போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவர். விவசாயத்தை பொறுத்தவரை நன்மை. பெண்களுக்கு உஷ்ண நோய் வரலாம். சந்தோஷமாக இருப்பார்கள். ஆக மொத்தம் கன்னி ராசியினர் கோவிலுக்கு சென்றால் மகாவிஷ்ணுவை வழிபடுங்கள். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.